வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டியில் ஹோட்டல் டேஸ்ட்லேயே ஒரு சாம்பார் வடை. இதுக்கு ஃபஸ்ட்டு உளுந்தம் பருப்பு ஊற வச்சுப்போம். அதுக்கு இந்த உலக்கு வந்து 200 கிராம் உலக்கு. இதில் ஒரு உலக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். வடைக்கு எப்போதுமே நல்ல உளுந்தாக தான் இருக்கணும். அதான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறின பின்னாடி நல்லா 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பருப்பு எடுத்து நகத்தில் வச்சு உடச்சி பார்த்தோன்னு சொன்னால் உடையும். இந்த மாதிரி மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். அது ஊறட்டும். இப்போ சாம்பார் ரெடி பண்ணிப்போம். இந்த உலக்கு 100 கிராம் உலக்கு. இதில் ஒரு உலக்கு பாசிப்பருப்பும் அரை உலக்கு துவரம் பருப்பும் எடுத்துப்போம். இதை வந்து ஒரு கழுவு கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருவோம். அப்போ தான் வந்து பருப்பு சீக்கிரம் வேகும், சாம்பார் வேலையும் ஈஸியாக முடியும். இதுக்கு தேவையான காய்கள் நறுக்கிக்குவோம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு சீரகம் வெடித்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு ரெண்டையும் அதையும் நல்லா வதக்கி விடுங்க.
1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு வெடிக்க விட்டுருங்க.
இப்போ ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கலாம், நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதில் எடுத்துருக்கக்கூடிய காயெல்லாம் 200 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து சாம்பார் நிறைய வேணும்னு சொன்னால் அளவுகளை கூட்டி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3 மிளகா எடுத்து கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் எல்லாம் சேர்த்து உள்ளே போட்டு வதக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இந்த மாதிரி வதங்கும் போது சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க, அதையும் சேர்த்து வதக்கிக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் உள்ளே சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பெசரி விட்டுருங்க. ஏன்னா உப்பு வந்து காய்கறி எல்லாத்துலேயும் சேரணும். இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியோட அளவு நிறைய, சாம்பார் நிறைய வேணும் அப்படின்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். ஒரு 2 விசில் வந்துடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். நம்ம இது போல் ஒரு குண்டு கரண்டி எடுத்து வச்சு நல்லா கடைஞ்சி விடலாம். அப்போ தான் காய் கத்திரிக்காய் எல்லாமே கரையும். இப்போ நம்ம சாம்பார் எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 டைம் நல்லா கொதிக்க விட்டுருங்க.
நல்லா கொதி வந்த உடனே கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டு சாம்பாரை இறக்கிடுங்க. சாம்பார் ரெடி. இப்போ உளுந்தம் பருப்பை நல்லா கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. மாவு வந்து சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கணும். தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மாவில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். அதுபோல் நீங்களும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து பொடுசாக நறுக்கிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி அதையும் இடித்து சேர்த்துருக்கேன். அதே போல் செஞ்சுக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் எடுத்து உள்ளே சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா பெசரி விடுங்க. மாவு அரைக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த உடனே நல்லா மாவை வந்து நல்லா அடித்து பிசைஞ்சு விட்ருங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் உப்பு சேரும். இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ சட்டியை காய வச்சுட்டு நம்ம யூஸ்வலாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை விட்டுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு துளி மாவு எடுத்து போடும்போது எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையில் எடுத்து மாவை தட்டி உள்ளே சேர்த்துருங்க. எண்ணெயோட அளவு எந்த அளவு இருக்கோ அது கொள்கிற அளவுக்கு வடையை தட்டி போடுங்க. பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி பரட்டி பரட்டி விட்டுருங்க. நல்லா மேலேயும் கீழேயும் நல்லா செவக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம்கிட்ட இதே போல் செஞ்சுட்டு வடையை வெளில எடுத்துருங்க. ஒரு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. வேகும்போது நல்ல ஒரு வாசனை வருது. இது போல் வந்தாலே வடை வந்து வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்மளே. பாருங்க, இப்போ வடை புறத்தை எடுத்துருங்க. இதே போல் உங்களுக்கு எவ்வளோ வடை தேவையோ அவ்வளோ வடை தட்டி எடுத்துருங்க. நான் இந்த அளவு வடை சுட்டிருக்கேன். பாதி மாவில் தான் சுட்டிருக்கேன், மீதி மாவு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு வெந்நீரை காய வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் ஊற்றிக்குங்க. நம்ம சுட்டு வச்சக்கூடிய வடைகளை அதில் எடுத்து போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி பரட்டி விடுங்க. அப்போ வந்து வடை சாஃப்டாயிரும். அது மட்டும் இல்லை, வடையில் இருக்க எண்ணெயும் அந்த வெந்நீர் இழுத்துக்கும். இது போல் செஞ்சு போடுறதுனால வடை வந்து சாம்பாரில் சீக்கிரமே ஊறிடும், சாஃப்டாகவும் இருக்கும். இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் வடைகளை போட்டு அதில் சாம்பார் ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறினால் போதும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா வாசனையாகவும் இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது, சாஃப்டாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் தான் ஊறிச்சு. நல்லா சாம்பாரோடு சேர்ந்து சூப்பராகவே இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.